Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான திருநெல்வேலியோட ஃபேமஸான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பருப்பு பாயாசம். இந்த பருப்பு பாயாசம் இல்லாத கல்யாணம் இல்லைன்னே சொல்லலாம். மோஸ்ட் ஆஃப் the மேரேஜில் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு பாயாசம் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இந்த பாயாசத்தை எப்படி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு தேங்காவை நல்லா உடச்சி தேங்காய் பால் நல்லா எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு அரை கப் ஜவ்வரிசியை நீங்கள் ஊற வச்சுக்கிட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் நார்மலாக அப்படியே சேர்க்குறதுனாலும் ஓகே. நைலான் ஜவ்வரிசினா கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. மாவு ஜவ்வரிசி அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாகவே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. இன் பிட்வீன் வந்து நம்ம வந்து ஜவ்வரிசியும் வேக வச்சுக்கலாம். எங்கள் பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழைவாக வந்துருச்சு. ஸோ இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு நம்ம ஜவ்வரிசி வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அந்த தண்ணியோடய சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் குவான்டிட்டியில் செய்கிறதுனால நான் இந்த அளவுக்கு எனக்கு தண்ணி போதும். ஸோ வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பாகு பதம் எதுவும் தேவை கிடையாது. ஸோ அதில் தூசெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக கொதிக்க வச்சு அந்த பாகு வந்து ஒரு ஸ்டெயினர் வச்சு வடிகட்டி இந்த பாயசம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு கூட எல்லாத்தையுமே சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு கொதி கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் வந்து இதிலே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் அதுக்காக. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து அதிகமாக வந்து ஃபயரில் வச்சுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும், ஸ்மெல்லே வந்து வேறு மாதிரி ஆகிடும். ஸோ அடிப்பிடிச்ச ஸ்மெல் வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் இதை கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து நெய்யில் வந்து கொஞ்சம் முந்திரி பாதாம் எந்த இதெல்லாம் இருக்கும் நீங்கள் வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி வந்து இந்த பாயசத்தை கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து பாயசத்தை கொதிக்க விடக்கூடாது. ஸோ கொஞ்சம் வந்து லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காகிடும் பாயசம். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான பருப்பு பாயசம் தயாராகிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி சின்ன ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால வந்து அந்த அளவுக்கு தெரியல. நீங்கள் வந்து பெரிய ஜவ்வரிசி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, அது வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு தெரியும். ஸோ சாப்பிடக்குள்ளே உங்களுக்கு வந்து இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandhu Pattan. See bye, take care.